அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.
ஐயா, இப்ப நீங்க வந்து உங்க உடம்புக்குள்ள கருப்புசாமி வர்றதை எப்படி நீங்க உணர்றீங்க? ஆ ஆ ஆ ஆ
வெறும் ஆளா ஏறணும்னு இந்த அருவாமனை பூச்சி பாரு, அப்ப தெரியும்.
ஆ ஆ ஆ.
என்னப்பா?
நீங்க சாமி கிட்ட பேசி இங்க எங்களுக்கு பதில் சொல்றீங்க.
ஆமா ஆமா
நீங்க கருப்புசாமி கிட்ட பேசி எங்களுக்கு பதில் சொல்றீங்க, அப்படிதானே?
அப்பா கருப்புனே நான் தான்.
ஆ ஆ ஆ
என்னப்பா பதில் பேசல. இந்த அருவாமனை நிற்கிற வரைக்கும் 3:45 மணி நாளைக்கு நான் தான் கருப்பேன்.
ஆ.
என்னப்பா?
அருவாள் நீங்க எனக்கு பார்க்கும்போது ஆச்சரியமா தான் இருக்கு. அருவாள்ல நின்று காலைல இவ்வளவு நேரம் குதிக்கிறீங்க,
ஆமாய்யா, இது வந்து காட்டு
அப்பா என்னோட
எனக்கு பயமா தான் இருக்கு.
மாதிரி தான் இருக்கு.
அருவா மற்ற அருவா மாதிரி கிடையாதுப்பா.
ஆ ஆ
எடுத்து பூவை வச்சு ஊதி பார்த்துக்க, மல்லிகைப்பூ ரெண்டா போகும்.
ஆ போதும் போதும், நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். பார்க்குறேன், எனக்கே பயமா தான் இருக்கு. அப்புறம் நம்மளுடைய இங்கே நம்ம திருக்கோவில்ல அருள்வாக்கு சொல்றது மட்டும் தானே, மற்ற இந்த பேய் ஓட்டுறது அந்த மாதிரி இதெல்லாம் இருக்கா?
எப்பா என் எல்லைக்கு வந்தாலே அத்தனை பேயும் அதிர்ந்து ஓடும்.
ஆ ம் ஆ ம்
சரியாப்பா? பேயா இருக்கட்டும், பிசாசா இருக்கட்டும், pilli sooniyama இருக்கட்டும், எப்ப நானே மலையாளத்துக்கு உட்பட்டவன்.
ம் ஆ
என்னப்பா எந்த மலையாள தேசமா இருக்கட்டும், எந்த வேலையா இருக்கட்டும், கொண்டு வந்து வைக்கிட்டு என் புள்ள வந்து என்னை கும்பிட்டு போய் என் கருமன் வாங்கிட்டு போனா அந்த pilli sooniyam த்தை நீக்கி கொடுத்து நல்லபடி வாழ போனப்பா.
ம்.
சரியாப்பா?
இங்க உங்களுடைய கோவிலுக்கு வர்றதுக்கு பெண்களுக்கு ஏதாவது கட்டுப்பாடுகள் இருக்கா?
அப்பா என்னோட பிள்ளைங்க என்னப்பா, என் பிள்ளைங்க தனியா வர வேண்டாம்னு.
ஆ ஆ ஆ
என்னப்பா?
ஆ
ஏன்னா என் அந்திகால பூசை அந்திவாழ பூசை அப்படின்னு நடக்குது.
ஆ ம் ஆ ஆ ஃபோன் அடிக்காம
என் பிள்ளைங்க நான் ஒன்றும் செய்ய மாட்டேன். என்னப்பா என் பிள்ளைங்க வந்து பத்திரமா அதன் கட்டுமலை போற வரைக்கும் நான் காவல்காரனா கூட நின்று அந்த பிள்ளைய அனுப்பி போனப்பா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இப்ப என் பிள்ளைங்க என்னை நம்பி எங்க இருந்து கருப்பான கூப்பிட்டு ஒத்த ரூபா எடுத்து வச்சு, இப்ப நான் வேலைக்காரன். என்னப்பா அந்த ஒத்த ரூபா நீ எதுக்குன்னு கேட்ப?
ஆ ஆ
நான் வேலைக்காரனப்பா, என் கோவிந்தனுக்கு நான் வேலைக்காரன், காவல்காரன்.
ஆ ஆ
காவல் புரிய ஒரு ரூபா காணிக்கை வச்சு என்னப்பா என்னை கூப்பிட்டா அந்த எல்லையில போய் நின்று நான் காவல் காத்து வருவேன்.
ம் ஆ ஆ ஆ ஆ.
அந்த பிள்ளைய வாழ படப்பா.
என்னோட அடுத்த கேள்வி அதான் இருந்துச்சு. என்னன்னாக்க வெறும் அவன் கையில ஒரு 10 ரூபாய் காசு வச்சுக்கிட்டு அதை எப்படி இன்னும் 2 மடங்கு ஆக்கலாம் 4 மடங்கு ஆக்கலாம்னு இருக்காங்க. அப்படிப்பட்ட காலகட்டத்துல நீங்க மக்களுக்கு இப்படி ஒரு இது வழிகாட்டிட்டு இருக்கீங்க. ஆ
அப்பா இந்த ஆலயம் பெருகட்டும். என்னப்பா கருப்பேன் நானே அடுத்த மாசம் மேல நின்று காட்சியளிப்பேன்.
ஆ
காட்சியளிக்கும் காலத்துல இந்த 18 பட்டியும் வாழ வச்சு வர்ற மக்கள் அத்தனையும் வாழ வச்சு காப்பாற்றி போடணும்ப்பா.
ஆ ஆ ஆ.
இதை உட்கார்ந்து சத்தியம்.
என் வாழ்க்கையில் இன்னைக்கு நான் வந்து கருப்பு சாமியை நேரடியாக பேட்டி எடுத்திருக்கேன். சாமி, எனக்கு ஒரு நல்ல வாக்கு சொல்லுங்க பார்க்கலாம். எனக்கு என் கூட இருக்க பசங்க என்ன பண்ணுவாங்கன்னு.
அப்பா அப்பா இது வரைக்கும் ஊர் ஊரா சுத்தி என்னப்பா ஓஞ்ச மாடு மாதிரி.
ஆ ஆ
என்னப்பா மாடு என்ன பண்ணும்? காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் மேயும். என்னப்பா சாயங்காலம் என்ன பண்ணும்? செவனேன்னு படுத்துக்கும். என்னப்பா ஆனா அதுக்கு உண்டான வருமானம் கிடைக்காது. என்னப்பா அதன் போல நீங்க எல்லாரும் என்னப்பா ஒண்ணுமே இல்லாம இன்னைக்கு மோதிரம் நீ 10 போட்டுருக்கலாம். என்னப்பா இது வெறும் பொய். என்னப்பா இன்னைக்கு குடும்பத்துல கஷ்டப்பட்டு பெத்த தாய் தகப்பனும் என்னை வளர்த்து இன்னைக்கு தாய்க்கு உடம்பு சரியில்லை. என்னப்பா கஷ்டப்பட்ட காலம் சரியாப்பா. இந்த தாயை யாராவது காப்பாற்ற மாட்டாங்க. அதனால இனிமேல் தாயை கூட காப்பாற்றி எல்லா மக்களையும் வாழ வைக்கிறப்பா.
ம்.
இந்த கருப்பனோட வாக்கு மாறாதப்பா.
நல்லது நல்லது சாமி, நல்லதுங்க. அப்புறம் உங்கள்கிட்ட ஒரு நாட்டை பத்தி கேட்கலாமா?
கேளப்பா, நாடே என்னதப்பா.
நம்மளுடைய நம்மளுடைய தாய்நாட்டை பத்தி. தாய்நாட்டில் அடுத்து வரப்போறது ஒரு பாரத எலெக்ஷன் வரப்போகுது. அதுல வந்துட்டு அடுத்த பிரதம மந்திரியா யார் வருவாங்கன்னு சாமி ஏதாவது அருள்வாக்கு சொல்ல முடியுமா?
எப்பா எந்த புள்ள வந்து என் இடத்துல மண்டிட்டு வெத்தலை பாக்கு வச்சு எப்பா நான் 1000க்கும் அதிபதி ஆம்பளை, ஆனா எங்க தங்கச்சி உள்ள படுத்திருக்கா காளி அவ.
ஆ ஆ ஆ
என்னப்பா காளி வந்து கூப்பிட்டு அண்ணா அருவமனை ஏறுறான், நான் மட்டும்தான் ஏறுவனப்பா அப்படிங்கிற சத்திய வாக்குக்கு வெத்தலை பாக்க வைக்க சொல்லப்பா. யாரா இருந்தாலும் நான் ஜெயிச்சதுன்னு சொல்லித்தாங்கப்பா.
வெத்தலை பாக்கு வைக்க சொல்லுங்க யாராக இருந்தாலும்.
சரிங்க சாமி, அவங்க வந்து கேட்டுக்கிட்டோம். இவ்வளோ நேரம் எனக்கு நல்ல வார்த்தை சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. உங்களுடைய பணி தொடரட்டும். நான் அங்கே இருந்து உங்களுடைய இதை கவனிக்கிறேன்.
சரி, ஒதுங்கப்பா.
ஒதுங்கப்பா. 18ஆம் படி கருப்பசாமிக்கு, 18ஆம் படி மலையாளிக்கு, தேக்காமல பூசாரிக்கு.
அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.